I V F யோசிக்கிறவங்களுக்கும் ஆல்ரெடி ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். I V F success rate increase எப்படி பண்ணலாம், எம்ப்ரியோ குவாலிட்டி எப்படி இம்ப்ரூவ் செய்யலாம், இம்ப்ளான்டேஷன் விண்டோனா என்ன, இதெல்லாம் சிம்பிளாக நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். Part one, embryo quality improve பண்ண tips. First egg quality. I V F try பண்ணுறதுக்கு முன்னாடியே த்ரீ மந்த்ஸ் முன்னாடியே ஃபாலிக் ஆசிட், விட்டமின் டி எடுத்துக்கோங்க. அதாவது டாக்டர் அட்வைஸோட மட்டும்தான் எடுக்கணும். நெக்ஸ்ட்டு நல்ல ஸ்லீப், நல்லா தூங்குங்க. ஸ்ட்ரெஸ் கூட கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க. ஜங்க் ஃபுட் அவாய்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிசிஓஎஸ் இருந்தால் வெயிட் கண்ட்ரோல் மிகவும் முக்கியம். Second, sperm quality. Alcohol, smoking இது முழுக்க முழுக்க அவாய்ட் பண்ணணும். டெய்லி ஃபியூ மினிட்ஸ் வாக்கிங்க்கு போகணும். டைட் அண்டர்வியர் அவாய்ட் பண்ணுங்கள். ஜிங்க்கு, விட்டமின் டி எடுத்துக்கலாம், பட் டாக்டர் அட்வைஸோட மட்டும்தான் எடுக்கணும். Third, lab and embryo selection. Good I V F lab choose பண்ணுங்கள். Day five blastocyst embryo transfer success rate usually அதிகம். பிளாஸ்டோசிஸ்ட் ஸ்டேஜ்னா நன்றாக வளர்ந்த சக்தி வாய்ந்த embryo. Next P G T test doctor recommend பண்ணால் மட்டும் பண்ணணும். பிஜிடினா pre implantation genetic testing. P G T என்பது எம்ப்ரியோவில் குரோமோசோம் அல்லது ஜெனட்டிக் பிரச்சனை உள்ளதான்னு முன்னாடியே செக் பண்ணுற ஒரு டெஸ்ட்டு தான். இது எல்லாருக்குமே தேவைப்படாது. உங்கள் டாக்டர் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணால் மட்டும் பண்ணுங்கள். Part two, lifestyle changes. Success ரேட்க்கு மிகவும் இதுதான் ரொம்ப முக்கியம். அதில் first body weight. Over weight, under weight இது இரண்டுமே இம்ப்ளான்டேஷனை அஃபெக்ட் செய்யும். அதனால பேலன்ஸ்டு வெயிட் மெயின்டைன் பண்ணணும். நெக்ஸ்ட்டு வந்து ஸ்ட்ரெஸ் கண்ட்ரோல். ஐவிஎஃப்க்கு ஸ்ட்ரெஸ் ஒரு பெரிய எனிமி. ஸோ ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது. யோகா, டீப் ப்ரீத்திங் இதெல்லாம் டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். டெய்லி ஃபியூ மினிட்ஸ் வாக்கிங்கு போங்க. நெக்ஸ்ட்டு ஃபுட் ஹேபிட்ஸ். நல்ல ப்ரோட்டீன் ரிச் ஃபுட்ஸ் எல்லாம் எடுத்துக்கோங்க. எக்ஸு, சிக்கன், ஃபிஷ் இதெல்லாம். ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி ஃபுட்ஸும் ரொம்ப நல்லது. வால்நட்ஸ், பெர்ரிஸ், கீரை வகைகள் எல்லாம். அப்புறம் சுகர் இன்டேக் முடிஞ்ச வரைக்கும் குறைச்சிக்கோங்க. ஃபுல்லாக அவாய்ட் பண்ணாலும் ரொம்ப நல்லது. காஃபியும் அவாய்ட் பண்ணுங்கள். Next sleep. Daily seven to eight hours நல்லா பீஸ்ஃபுல்லாக தூங்கணும். நைட்டு ஃபோன் யூசேஜை அவாய்ட் பண்ணுங்கள். Part three, implantation window. ஐவிஎஃப்ல key factor இதுதான். இம்ப்ளான்டேஷன் விண்டோனா எம்ப்ரியோ யூட்ரஸில் அட்டாச் ஆகும் பர்ஃபெக்ட் டைமிங். நார்மலி ஓவுலேஷனுக்கு சிக்ஸ் டு டென் டேஸ் இடைப்பட்ட டைம். ஐவிஎஃப்ல டாக்டர் இதை டிசைட் பண்ணுவாங்க. Lining thickness, progesterone timing. Success improve ஆக lining thickness eight to twelve millimeter optimal. Progesterone start timing கரெக்டாக இருக்கணும். ட்ரான்ஸ்ஃபர் டே அன்னைக்கு ஹெவியான ஒர்க் எல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். பாடி ஓவர் ஹீட் ஆகாத மாதிரி பார்த்துக்கோங்க. மைண்டு ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. உங்கள் மைண்ட் ரிலாக்ஸ்டாக இருந்தால் பிளட் ஃப்ளோ ரொம்ப பெட்டராக இருக்கும். Embryo quality, lifestyle changes, implantation timing இந்த மூன்றுமே ஐவிஎஃப் சக்ஸஸுக்கு main pillars. Doctor advice follow பண்ணிவிட்டு பாடியும் மைண்டும் காமாக வச்சிங்கன்னா ஐவிஎஃப்ல கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகலாம். எது பண்ணாலுமே டாக்டர் கன்சல்டேஷனோட பண்ணுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.